வணக்கம் நண்பர்களே, என் கணிப்பு சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொர்ண கேரளத்தோட எஸ்கே இருபத்தி ஓராவது குழுக்கள். இதில் வந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி சாரி ஆறுநூற்றி நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி ஏழு. இந்த மூணு நம்பர் வந்து நைன் ஜீரோ செவன். இந்த நைன் ஜீரோ செவன் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோன்னா நேற்று நம்ம கணக்கில் வரல. ஆனால் இந்த இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டுக்கு ஆப்போசிட்டு ஏழு, அஞ்சுக்கு ஆப்போசிட்டு ஜீரோ, நாலு ஆப்போசிட்டு ஒன்பது, இந்த நம்பரு பாஸ் ஆகிருக்குது. ஆனால் நம்ம கொடுத்த கணக்கில் இதில் பாக்ஸ் போடுங்கன்னு சொல்லியிருந்தோம். பாக்ஸ் போட்டு இதில் ஆப்போசிட்டில் வந்துடுச்சு. நம்மளுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். இருந்தாலும் நல்ல ஒரு முயற்சி எடுத்திருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருபத்தஞ்சி, இந்த இருபத்தஞ்சி ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது அப்படியே ஆப்போசிட் பண்ணி எழுபதாக மாறி போச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். இங்கே ஏழு சி போர்டு பாஸு, இங்கே நாலுக்கு ஒன்பது, ஒன்பது நம்பர் வச்சு ஆப்போசிட் வச்சுருந்தோம்னா பாஸ் ஆகிருக்கும். பட் நல்ல ஒரு முயற்சி தான், மிஸ் ஆகிடுச்சு. ஓகே நண்பர்களே, நாளைக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா திருவோணம் குழுக்கள் பம்பர் ப இருக்கு நடக்குது. இந்த பம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்குமான்ற ஒரு சந்தேகமாக வந்து மெசேஜ் வந்துட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. நம்ம இந்த இதுக்கப்புறம் தான் மெசேஜ் வருமானு தெரியல. அப்படி நடக்கலைன்னா நமக்கு இருபத்தி எட்டாம் தேதி சம்ருத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த குழுக்கள் தான் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்குன்ட்டு நமக்கு தெரியல. அப்படி நடந்துச்சுன்னா சப்போஸ் நாளைக்கு நூற்றி அஞ்சு பம்பர் குழுக்கள் நூற்றி அஞ்சு, இது ரெண்டுத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்பர் கொடுத்துருக்குறோம். பாருங்கள், உங்கள் கணக்கில் எந்த மாதிரி வருது, எந்த மாதிரி நமக்கு செட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்த நம்பரு வராத நம்பர் தனியாக எடுத்துருப்போம். ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இப்போ வந்த நம்பர் வரைக்கும் எடுத்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஆறு நாலு எட்டு ஒன்பது ஜீரோ ஏழு. மீதி பேலன்ஸ் இருக்கிற நம்பரு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு.
ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு இந்த நம்பர் இந்த நம்பரு நமக்கு நாளைக்கு எந்த மாதிரியான செட் ஆகுது? நமக்கு தொள்ளாயிரத்தி ஏழுக்கும் பன்னெண்டு முப்பத்தஞ்சு இதில் எது செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சில நம்பரும் கொண்டு வந்திருக்கோம். அது நம்ம கணக்கில் எப்படி வருது, உங்களுக்கு செட் ஆகுது, எந்த நம்பருக்கு எந்த நம்பர் செட் ஆகும்னு நீங்கள் பார்த்து விளையாடுங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். நம்ம கொடுக்குற வர்ற கணக்கை நம்ம கொடுக்குறோம். அது உங்கள் கணக்கில் ஓரளவுக்கு மேட்ச் ஆனால் எடுத்து விளையாடுங்க. நம்மளோட முயற்சி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள் நண்பர்களே, இப்போது இந்த ஒன்பது ஜீரோ ஏழு வந்தால் எந்த மாதிரி நம்பருங்க செட் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது தான் நமக்கு மொதல் நம்பரு நூற்றி எழுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி மூணு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிறது மொதல் ஒம்போதாம் நம்பருக்கு எந்த மாதிரி நம்பருங்க செட் ஆகும், ஜீரோ நம்பருக்கு என்ன மாதிரி நம்பருங்க செட் ஆகும், ஏழாம் நம்பருக்கு எந்த மாதிரி நம்பர் செட் ஆகும் தான் கொடுத்துருக்குறோம். இதில் நீங்கள் பாக்ஸ் கிரியேட்டர் மூலிமா ட்ரை பண்ணிங்கன்னா இந்த ஒன்று நாலு மூணு ஒன்று நாலு ஆறு ஒன்று இந்த மாதிரி நமக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்கும். இது நீங்கள் ஆல் போர்டில் உங்கள் கணக்கில் எந்த மாதிரி மாற்றி வந்தாலும் நீங்கள் பார்த்து விளையாடிங்க நண்பர்களே. பாக்ஸில் என்ன மாதிரி நம்பர்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த நம்பரை கொஞ்சம் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு வாய்ப்பு தான், பாருங்கள். அடுத்து நம்ம ஆல் போர்டு, ஆல் போர்டில் ஏபி பிசி ஏசி. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பதினெட்டு முப்பத்தஞ்சு பன்னெண்டு எழுபத்தி ஒன்பது அறுபத்தி மூணு நாற்பத்தி ஆறு இந்த மாதிரி நம்பருங்க வந்திருக்க கணக்கில். நீங்கள் உங்கள் கணக்கில் எந்த மாதிரி செட் ஆகுது பாருங்கள். ஆல் போர்டில் supporting number A B C, setting number single number. நண்பர்களே, நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இங்கே வந்திருக்கிற இந்த ஒன்று ஏழு எட்டு ஒன்பது நாலு ஆறு எட்டு ஆறு மூணு இதை நம்ம பாக்ஸ் கிரியேட்டர் மூலமாக ட்ரை பண்ணதில் நமக்கு இருபத்தி ஒரு நம்பர் வந்தது. இதில் நமக்கு முக்கியமான நம்பராக இருக்கிறது பட்சத்தில் இது மட்டும்தான் கொடுத்துருக்குறோம். டபுள்ஸும் கொடுத்துருக்குறோம் சேர்த்து பாருங்கள். ஏன்னா நாளைக்கு நமக்கு திருவோணம் குழுக்கள் இருந்துச்சுன்னா டபுள்ஸ் தான் அடிப்பாங்க. அந்த டபுள்ஸ்னாக்கா நூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தி ஒன்று, எட்நூற்றி நாற்பத்தெட்டு, எட்நூற்றி அறுபத்தெட்டு இந்த மாதிரி நம்பருங்க நமக்கு செட் ஆகும்.
பாருங்கள். ஏன்னா இது வந்து ரெண்டு நாளைக்கு, சனிக்கிழமைக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கும் சேர்ந்த மாதிரி தான் நம்ம ஒரு கணக்கு எடுத்து கொடுத்துருக்குறோம். எந்த அளவுக்கு நாளைக்கு வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். அப்படி வந்தால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, நூற்றி எழுபத்தி மூணு, எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, நூற்றி அறுபத்தெட்டு. டபுள்ஸ் வந்தால் ஒன் நூற்றி நாற்பத்தி ஒன்று, எட்நூற்றி நாற்பத்தெட்டு, நூற்றி எழுபத்தி ஏழு, எட்நூற்றி அறுபத்தெட்டு. இவ்வளோ தான் நண்பர்களே. இது வந்து உங்களுக்கு அடிஷ்னல் நம்பர் தான். உங்களுக்கு கணக்கில் வந்தால் மட்டும் நீங்கள் விளையாடுங்க. எல்லா நம்பரும் போட்டு கொஞ்சம் குழப்பிக்காதீங்க, மண்டியை போட்டு குழப்பிக்காதீங்க. சிம்பிள் நம்பர்னாலும் அங்கே பாருங்கள், எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ட்ரை பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.